அம்மா பார்த்து கை நீட்டி பேசிட்டாரு, அம்மா பார்த்து கை, ஒரு பரவலாயிடுச்சு. இல்லைம்மா விஜயமா, நீ எதுக்கு கை நீட்டி பேசுனீங்க? நான் சத்தியமா அம்மா பார்த்து கை நீட்டலடா, என்னால் ஒருத்தன் ஜெயிச்சவன் எலெக்ஷன்ல, என்னால் ஒருத்தன் வந்து மினிஸ்டர் உட்காந்தான், என்னால தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு நாள் அதுக்காக செலவு பண்ணி ஒர்க் பண்ணேன். அப்படிப்பட்ட குடும்பத்தை இழுத்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டான்டா கமல் சார். நேராக வந்தார், காந்தி மிதிக்காவை கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இன்சல்ட்டில் ஒரு கொஞ்சம் வெறி ஆயிடுச்சு. என்ன இப்படியே இழுத்துட்டு போறாரு இப்படி. இந்த குரூப்புக்கு ஹீரோ வந்து vijayakanth. ஹீரோவா நடிக்கிறவர், ஹீரோயிசம் பண்றவர் இல்லை, ஹீரோவா நடிக்கிறவர் அவர். அனைவரும் உட்கார்ந்து கொண்டு உண்ணாவிரதம் இருந்தார்கள், நீ ஒருவன் தான் நின்று கொண்டே உண்ணாவிரதம் இருந்தாய். ஆனா எவ்வளோ ஒரு வெள்ளந்தின்னா vijayakanth என்கிட்ட சொன்னார். நான் வந்த உடனே இப்போ நான் அண்ணா அறிவாலயம் போயிட்டு அவருக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வந்துட்டேன்டா தலைவருக்கு, கலைஞர் அண்ணன்கிட்ட போனேன்டா. அவர்கிட்ட போறியே, நீ போய் இன்விடேஷன் வைக்கிறியே, கட்சி ஆரம்பிக்கிறேன்னு அவருக்கு தெரியாதா, நீ அவரை ஏற்று தான் நிற்க போறேன். நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன்னு ஒன்று வந்த ஒரே ஆள் vijayakanth, ஒரே ஆள். இல்லைடா என்னடா ஆச்சு ஏதாச்சு ஏதாச்சு அது இதுன்னு குசல விசாரிக்க ஆரம்பிச்சான். எப்படின்னா டப்பிங் யூனியன் எலெக்ஷன் நடந்தது, நான் போய் நின்னேன். அப்போ இவர்கிட்ட போய் ஓட்டு கேட்டேன். நான் வரேன்டான்னு சொன்னார், எல்லாம் ஓகே ஆச்சு. பட் உடனே அவர் பக்கத்தில் இருக்க யாரையோ கேட்டார், யாரா இது வந்திருக்கு? Radharavi. Inner feelings of vijayakanth தெரியும்னா கொஞ்சம் கஷ்டம். அவன் அவன் தன்னுடைய குடும்பத்து மேலே எவ்வளோ பாசமாக இருந்தான், மக்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தான். என்ன ஒன்றுன்னா எனக்கு ஒரே ஒரு சின்ன கவலை என்னன்னா, முதல்வர் ஆக முடியல அவனால. பொதுவாக எல்லாருமே நல்லது தானே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. Every side I know vijayakanth. ஏன்னா உனக்கே ஐம்பது தானே, எனக்கு வந்து முப்பத்தஞ்சு தான் ஆகுதுன்னு சொல்லுவோம். வயசே ஏற்ற மாட்டோம்.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது வருடங்களாக தமிழ் திரையுலகத்துல அவருடைய தனித்துவமான குரல் மற்றும் நடிப்பால மக்களோட மனதுல இன்னமும் இடம் பிடிச்சிருக்க பிரபல நடிகர் radharavi அவர்களை வரவேற்பதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். vijayakanth அவர்கள் மறைந்து ஒரு வருடம் ஆகியிருக்கு. ஸோ அவர் பற்றின மறக்க முடியாத நினைவுகள் பற்றி அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், vijayakanth சார் அவர்கள் மறைந்து ஒரு வருடம் ஆகிடுச்சு. ஆனா இன்னும் நம்ம மனதுலலாம் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. ஸோ அவர் கூட இருந்த நினைவுகள் பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
நினைவுகள் பற்றி ஷேர் பண்ணோம்னா நான் தீர்ப்பு என் கையிலேருந்து ஆரம்பிக்கணும். பெங்களூரில் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் சந்தித்தது vijayakanth அங்கே தான். தீர்ப்பு என் கையில் படத்தில் நான் நடிச்சிருக்கிறேன். அதில் விஜய் விஜயமா தான் ஹீரோ. பட் அவருக்கு என்னை விட நெருக்கம் வந்து சந்திரசேகர், வாகை சந்திரசேகர் தான் ரொம்ப நெருக்கம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூமு, நான் ஒரு ரூமில் இருந்தேன். சங்கீதான் அந்த ஹோட்டல் பேர். பெங்களூரில் பண்ணும்போது அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் யாருக்கும் ஞாபகம் ஞாபகம் இல்லை, யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னு அவர் புறப்பட்டார் சொல்லிட்டு. அப்போ ரவி சார்னு சொல்லுவார், நான் விஜிமான்னு சொல்லுவேன். சார் நான் புறப்படுற ஊருக்கு போயிட்டு வந்துடுறோம், வந்துட்டு நம்ம ஷூட்டிங் வச்சுக்கலாம், நம்ம சென்னைக்கு போயிடலாம் எல்லாரையும் சொல்லிவிட்டு அவரும் வாகை சந்திரசேகரும் காரில் புறப்பட்டாங்க. ஸோ அப்போ தான் நான் பார்த்தேன் பெங்களூரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அதுக்கு பிறகு வந்து I was often often visitor. அவர் ஒரு ஆஃபன் விசிட்டர், வீட்டுக்கெல்லாம் வர்றது போகிறது இப்படி பழகி வாகையார், நான், எஸ் எஸ் சந்திரன், பாண்டியன், vijayakanth, தியாகு, இந்த ஆறு பேரும் எப்படி ஒரு கிளஸ்டரில் இருப்போம். அது ஆச்சரியம், அது எப்படி வந்ததுனே தெரியாது. பட் நாங்கள் என்ன செஞ்சிட்டோன்னா, நானும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக என்ன செஞ்சேன்னா, இந்த குரூப்புக்கு ஹீரோ வந்து vijayakanth, ஹீரோவாக நடிக்கிறவர், ஹீரோயிசம் பண்ணுறவர் இல்லை, ஹீரோவாக நடிக்கிறவர் அவர் vijayakanth. அதனால் வாகை சந்திரசேகர் வந்து ஃப்ரம் ஹீரோலேருந்து வந்துட்டார், கேரக்டர் பண்ணிட்டார் அப்போல்லாம். And S S Chandran comedy, நான் வந்து வில்லன்னு அந்த கேரக்டர் பண்ணிக்குவேன். இவர் ஒரு ஹீரோ, ஆனால் சின்ன செகண்ட் ஹீரோ யார், பாண்டியன். பட் vijayakanth தான் மோர் பாப்புலர் ஹீரோ. அவர் நிறைய ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவர் கொஞ்சம் பெரிய மனசோட பண்ணக்கூடியவர். அப்போ அவருக்கு வந்து த இப்போ ரோஹிணி பக்கத்தில் இன்னொரு ரூம் இருந்தது, அதுதான் அந்த ஒரு வீடு அப்படியே எடுத்திருந்தார்ல, அது வந்து முதல்ல எடுக்கலை, அதை இப்போ ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம். எங்களுக்குள்ள இன்னும் கொஞ்சம் நெருக்கம் எப்போ ஆனதுன்னா, இந்த இலங்கை தமிழர்களுக்காக ஊர்வலம் போகிறோம் சிவாஜிப்பா தலைமையில். ஆனால் லட்சிய நடிகர் எஸ்எஸ்ஆர் தான் தலைவர், தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு தலைவர். ஸோ ரோட்லேருந்து போகும்போது நாங்கள் ஒரு குரூப் அப்படியே ஒதுங்கிட்டோம். ஒதுங்கி பின்னாடி தான் போகிறோம். ஏன்னா சிவாஜிப்பா பக்கத்தில் போகிறதுக்கு நமக்கு என்ன இருக்குது யோகிதைன்னு நினச்சிக்கிட்டு நாங்களும் பின்னாடி வந்துட்டோம். அப்போ கமல் அவங்க அவங்களாம் முன்னாடி போனாங்க. அங்கே போனோன்னு இலங்கை அந்த ஆஃபீஸ் பக்கத்தில் சேத்பட்டில் சேத்பட்டில் அந்த எக்மோர் பிரிட்ஜ் இருக்குது, ஹேண்ட்லூம் முன்னாடி, அங்கே நின்றுட்டு இருந்தாங்க எல்லோரும். எல்லோரும் நிற்கிறோம். அப்போ நாங்கள் ஒரு குரூப் எப்பயுமே ரொம்ப கலகலப்பாக இருப்போம், ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு பேசிக்கிட்டே இருந்தோம் பாருங்களேன். இவர் கமல் சாருக்கு எதுவோ சங்கடம், ஏன்னா அதுக்குள்ளே காந்தி மதிக்க வேறு டான்ஸ் ஆடிட்டு இருக்குது எங்களோட. நேராக வந்தார், காந்தி மதிக்காவை கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டார் கமல் சார். That கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் இன்சல்ட் இல்லை, ஒரு கொஞ்சம் வெறி ஆயிடுச்சு, என்ன இப்படியா இழுத்துட்டு போகிறாரு இப்படின்னு.
பட் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு கமல்ஹாசன். அப்போ போய் vijayakanthகிட்ட இல்லைப்பா அவர் வந்து இல்லைடா அது ஏன் நான் இங்கே இருந்து கூப்பிட்டு போனோம் காந்திமதிக்காவா, இது வேணாம் ஒன்று வேணாம்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி நாங்கள் அஞ்சு பேருமே அதில் போயிட்டோம்.
ம்.
எங்கே இதுக்கு வந்துட்டோம், ரோகிணிக்கு வந்து. அப்போ வந்து vijayakanth சொன்னார், நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்டா, தனியாக செஞ்சிடலாம். அப்போ நான் சொன்னேன், சரி நம்ம தனியாக வந்தோன்னா ஊர்வலம் ஒன்று போவோம் கேட்டுட்டு கமிஷனர் காளிமுத்துன்னு நினைக்கிறப்ப, if I am correct. அப்போ நான் போனேன். போய் இப்படி எங்களுக்கு ஊர்வலத்துக்கு பர்மிஷன் வேணும் சார், கொடுக்குறேன், பட் யார் தலைமை தாங்குறாங்களோ அவங்கள தூக்கி உள்ளே வச்சுருப்போம், தப்பு நடந்தா அப்படி சொன்னார். இந்த சார் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். விஜயமா நீ தலைமை தாங்குறேன்னு சொல்கிற, பட் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் ஒன்றை தான் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க அப்படின்னு சொல்கிறார் தோற. ஏய் அப்படியாடா, அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணுறான்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அவரை மட்டும் தலைமையும் போடாமல் அவர், வாகையார், எஸ்எஸ், நான், பாண்டி எல்லோரும் சேர்ந்து ஸோ ஸோ அஞ்சு பேர் அவருக்கும் கொஞ்சம் தைரியம் இருக்குது. காளிமுத்து அதை ஒத்துக்கல, ஒருத்தர் தான் தலைமை அப்படி. சரி கொடுங்க பர்மிஷனை கொடுங்க, இது ஒரு பெரிய இஷ்யூவாக இது ஒன்றும் இல்லை. அங்கேயே நடந்தோம், ஸ்ரீபிரியா எல்லோரும் வந்தாங்க, மழை வேறு, அப்படியே நடந்தே போனோம். ரெண்டு வாட்டி இலங்கை தமிழர்கள் போனோம், ரெண்டு வாட்டியும் மழை எங்களுக்கு. பெரிய ஊர்வலம் போச்சு, பெரிய ஊர்வலம் டு கவர்னர் மாளிகை வரைக்கும் போனோம். அதுலேருந்து எங்களுக்கு வந்து ஒரு அவருக்கு டைட்டில் வந்து புரட்சி கலைஞர்னு வச்சுருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவர் புரட்சி தான். அவர் பீரியட் பூராவே ஏதாவது ஒரு ஒம்பது வந்துக்கிட்டே இருக்கும். இலங்கை தமிழர்களுக்கு நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டு தடவை உண்ணாவிரதம் இருந்தோம் நடிகர் சங்கத்தில், வெளியே கிரவுண்டில். அப்போ அவர் சொன்னார், டேய் ரொம்ப க்ரௌடு வருதுடா, நம்ம ஆளுங்க ஆர்டிஸ்ட் வர்றது கஷ்டமாக இருக்குன்னு. நான் சரி ஒன்றும் இல்லை நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு சாயந்தரத்தோட சாயந்தரமாக செவுத்தை வெட்டினேன். பக்கத்தில் இருந்த செவரை இடித்தேன், இடிச்சிட்டு பூசிட்டு அந்த வழியாக எல்லாருடைய என்ட்ரி வச்சுக்கிட்டேன். அப்போ கூட நம்ம விவேக் சாருக்கு ஏதோ ஒரு சின்ன ஏதோ பேசிட்டார் சொல்லிட்டு சிவாஜி ரசிகர்கள் ஒரு பிரச்சனை இருந்தது. பட் அந்த பிரச்சனையை எப்படி தீர்த்துட்டுன்னு நான் அங்கேயே நிற்க ஆரம்பித்தேன். ஒருத்தர் இதை பார்த்துக்கிட்டு இருந்தார்ல, உலகம் உலகம் பூரா பார்க்குறாங்க. அதை பார்க்கும்போது ஒருத்தர் எனக்கு சொன்னார், அனைவரும் உட்கார்ந்து கொண்டு உண்ணாவிரதம் இருந்தார்கள், நீ ஒருவன் தான் நின்று கொண்டே உண்ணாவிரதம் இருந்தாய்ன்னு சொன்னார். என்ன சொன்னார், இஸ் நெதர்லாண்ட்ஸோ எங்கேயோ சம்வேர், நான் அதுலேருந்து ஃபாரின்லேருந்து சொன்னார், இன்ஃபர்மேஷன் கொடுத்தார். பட் எப்படி இருந்தாலும் we had a good rapport. என்னென்னா, இப்போ விஜய்மா வந்து நான் இல்லாமே ஸ்டார் நைட்லாம் போயிருக்காரு, வந்திருக்காரு, லண்டன்லாம் நடந்ததெல்லாம் நான் போகல. ஏன்னா நான் வந்தேன்னா டெஃபினட்டாக அது வேறு யாரோ அந்த அந்த சைமா அவார்டுன்னு ஒன்று வச்சாங்க அப்போ, இப்போ இல்லை, அப்போ சொல்கிறேன். அதுலேயும் நம்ம பேர் அப்படியே இன்க்ளூட் பண்ணாமல் பார்த்துக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியாது. நான் இல்லாமல் ஒரு பண்ண ஃபங்க்ஷன் அது மாதிரி ரெண்டு ஃபங்க்ஷன் தான், அவ்வளோதான். பட் அது எல்லாமே என்கிட்ட வந்து கேட்பார் அவர். And is a very good friend. Very good ஃப்ரெண்டுன்னா நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் வந்து கலந்துக்கிருக்காங்க. மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. கலைஞர் மேலே பிரியம் அதிகம், அதை ஒத்துக்கிறேன். ஆனால் எவ்வளோ ஒரு வெள்ளந்தின்னா vijayakanth என்கிட்ட சொன்னார், நான் வந்தவுடனே இப்போ நான் அண்ணா அறிவாலயம் போயிட்டு அவருக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வந்துட்டேன்டா தலைவருக்கு. கருணாநிதி கலைஞர் அண்ணன் தான் சொல்லுவார், கருணாநிதி சொல்ல மாட்டார், கலைஞர் அண்ணன்னு சொல்லுவார். கலைஞர் அண்ணன்கிட்ட போனேன்டா, அவர்கிட்ட போறியே, நீ போய் இன்விடேஷன் வைக்கிறியே, கட்சி ஆரம்பிக்கிறேன்னு அவருக்கு தெரியாதா, நீ அவரை ஏற்று தான் நிற்க போறேன், எப்படி இருந்தாலும் அவரை ஏற்று தானே நீங்கள் ஃபார்ம் பண்ணுறதுக்கு வேறு என்ன இருக்குது? அப்படி இருக்கும்போது பெருந்தன்மை பாரு அவர் வாங்கியிருக்காரு, நான் பெரிய விஷயம்டா அப்படின்னு சொன்னோம். இதெல்லாம் பேசுவோம் நாங்கள். அண்ட் ஒன் மோர் திங், நான் எப்பயுமே ஐ ஹேட் அன் ஹேபிட், நிறைய சங்கம் ஃப்ரீயாக இருந்துட்டுன்னா அங்கே தான் உட்காந்துருப்பேன். ஈவினிங் ஆச்சுன்னா அந்த கிரவுண்டில் உட்காந்துக்குவேன். விஜயமா வந்து நாங்கள் டாஞ்சூர் பூண்டி காலேஜுக்கு போயிருக்கோம். அங்கே போகும்போது நானும் வாகையார் விஜயமா எல்லாரும் போகும்போது போயிட்டு நாங்கள் வந்து தங்கியிருக்கிறது த இதில் டாஞ்சூரில். ஸோ அங்கேருந்து போனோம் காலேஜுக்கு. போனால் பசங்க ஒரே கலாட்டம். இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே பெரும் பிரச்சனையாக இருந்தது. We are all D M K set அப்படின்றது ஒரு முத்திரையாவது இருக்குது. அப்போ தான் இந்த பிரச்சனைகளாச்சு. அப்புறமா சந்திரசேகர் வா வாக சந்திரசேகர் பயப்படவே மாட்டாங்க. அவன் ஏதோ ஒன்று பேச சொல்ல தகராறாகி நாங்கள் உடனே எல்லோரும் புறப்பட்டு போகலான்னு வண்டியில் ஏறி போகிறதுக்குள்ளே கேட்டுக்கு போகிறதுக்குள்ளே அந்த கேட்டை போய் கதவை சாத்துறாங்க ஸ்டூடெண்ட்ஸ், உள்ளே வச்சுக்கங்களை உதைக்கிறதுக்கு. அதுவும் உண்மை. அப்புறம் அப்படி இப்படின்னு தட்டிக்கிட்டு வெளியே வந்துட்டோன்னு வச்சுங்க. வந்துட்டு ரூமில் தங்கியிருந்தோம். தங்கிக்கிட்டு அப்புறம் அங்கேருந்து புறப்பட்டோம் சென்னைக்கு. ஏன்னா we got they were against us, நல்லா தெரியுது. கேட்டால் சேகர்மா ஏதோ பேசிட்டாருன்னு சொன்னாங்க. அதெல்லாம் எதுவுமே பேசல, அது ஏதோ ஒரு காரண காரணத்தை எடுத்துட்டாங்க அந்த டைமில். பாலிடிக்ஸ் ஆச்சு உள்ள. அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே நானும் விஜயமாவெல்லாம் ரொம்ப நெருக்கமாக இருந்தோம். ஸ்ரீவித்யாமா ஒரு வாட்டி சொன்னாங்க, எவ்வளோ பார்த்துருக்கேன்ப்பா சினிமாக்காரங்கள்ல, உங்கள் மாதிரி நாலஞ்சு பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறத நான் பார்த்ததே இல்லைப்பா. இந்த மாதிரி சொன்ன நேரம் நல்ல டைமு. அதுக்கப்புறமா எல்லோரும் பிரிஞ்சோம். நான் ஒரு பக்கமாக எடுத்தேன், சந்திரசேகர் ஒரு பக்கம் எடுத்தது, விஜயமா தனியாக கட்சி ஆரம்பித்தார். இப்படி பிரிஞ்சோம். பட் நான் இதை ஸ்ரீவித்யா கிட்ட சொல்லியிருக்கேன், அது நல்ல மனசோட தான் சொல்லிச்சு, நமக்கு தாங்கலைன்னா நான் என்ன செய்யறது? அது மாதிரி ஒரு ஒரு ஹெல்பிங் ஹேண்டு வந்து இனிமேல் எல்லாரும் சோ சோறு போட்டாங்க, சோறு போட்டார் சோறு போட்டார் சொல்கிறாங்க. சோறு போடலாம், அதெல்லாம் போடலாம், ஆனால் அவனை மாதிரி ஒரு helping hand, inner feelings of Vijayakanth தெரியும்னா கொஞ்சம் கஷ்டம். அவன் அவன் தன்னுடைய குடும்பத்து மேலே எவ்வளோ பாசமாக இருந்தான், மக்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தான். என்ன ஒன்றுன்னா எனக்கு ஒரே ஒரு சின்ன கவலை என்னென்னா, முதல்வர் ஆக முடியல அவனால். எல்லாம் சொல்கிறாங்க இந்த ஹை கிரேடுக்கு வந்தாருன்னு, அது அம்மாவால் அவரும் அதில் ஜாயின் பண்ணார், அம்மாவும் ரெண்டு பேரும் காமிச்சோன்னே இவ இவங்க கட்சியில் கொஞ்சம் அதிகமாக சீட்டு ஜெயிச்சாங்க. பட் எங்கள் ஏடிஎம்கே தான் மெஜாரிட்டியாக இருந்தது. அந்த டைமில் அவன் வந்து கையை நீட்டி பேசிட்டான்னு சொன்னாங்க. நான் அதை பார்த்துட்டே தான் இருந்தேன். But shot was very close, அவருக்கு மட்டும்தான் க்ளோஸ் அப் ஷாட் அது. இப்போ கூட பார்த்தா உங்களுக்கு தெரியும். அம்மா பார்த்து கை நீட்டி பேசிட்டாரு, அம்மா பார்த்து கை, ஒரு பரவலாயிடுச்சு. நான் அன்னைக்கு நைட்டு போய் அவர் வீட்டுக்கு போனேன். என்னடா கேட்டாரு. இல்லைம்மா விஜயமா, நீ எதுக்கு கை நீட்டி பேசுனீங்க? நான் சத்தியமாக அம்மா பார்த்து கை நீட்டலடா, என்னால் ஒருத்தன் ஜெயிச்சவன் எலெக்ஷனில், என்னால் ஒருத்தன் வந்து மினிஸ்டர் உட்காந்தான், என்னால் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு நாள் அதுக்காக செலவு பண்ணி ஒர்க் பண்ணேன். அப்படிப்பட்டவன் வந்து என்னை வந்து குடும்பத்தை இழுத்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டான்டா. அப்படியா? பட் நான் கையை நீட்டது அம்மா பார்த்து, சரி அவங்க ஏஜ் என்ன நம்ம ஏஜ் என்ன அப்படின்னு சொன்னான். சரி நான் என்ன செஞ்சுட்டேன், சரி எதையோ எது உண்மை பொய்ன்னு தெரியாது. அடுத்தது வந்து விஜயமாவை வந்து ரொம்ப பர்சனலாக சில விஷயம் தெரியணும்னா என்ன கூப்பிட்டு கேட்பாப்பில். நிறைய இருக்குது எங்களுக்குள்ள பர்சனல். அஃப்கோர்ஸ் இப்போ இறந்துட்டார், அவரை பற்றி இதெல்லாம் சொல்லி பொதுவாக எல்லாருமே நல்லது தானே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எவ்ரி சைடு I know ஆக்சுவலாக விஜயமாக்கு. பட் எனக்கு படம் நான் அவருடைய நிறைய படம் நடிச்சிருக்கேன். ஏன்னா ஃபைட்டு நான் செஞ்சால் அவருக்கு பிடிக்கும். நான் எங்கேயும் கற்றுக்கல, தில்லு தான், முட்டாத்தனமாக ஒரு தில்லு தான், மேலேருந்து உளுந்தா உளுந்துறது. அதனால ஸ்பான்டிலைட்டிஸ் ப்ராப்ளம் எனக்கு இன்றைக்கி இருக்குது. பட் இன்றைக்கி அந்த வலி வரும்போது கூட எனக்கு விஜயமா ஞாபகம் தான். அதே மாதிரி நான் இங்கேருந்து இந்த வீடு வந்து ஒரு சின்ன பிரச்சனையாச்சு, ஏலத்துக்கு வந்துச்சு. நான் உடனே என்ன செஞ்சோம், நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட போய் ஒன்று அடையாறில் வீணா அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அங்கே போய் தங்கிட்டோம். வாடகை வீடு எடுத்தேன். நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன்னு ஒன்று வந்த ஒரே ஆள் vijayakanth தான். ஒரே ஆள். என்னடா என்னடா ஆச்சு ஏதாச்சு ஏதாச்சு அது இதுன்னு குசலம் விசாரிக்க ஆரம்பித்தான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல இதயம் கொண்டவர். அதே மாதிரி எங்கள் அப்பாவுடைய சலதரப்பு எழுபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அதுக்கும் அவன் கொஞ்சம் அவன் ஹெல்ப் பண்ணால், ராமநாராயணன் சார் ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே வந்துட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு திருச்சியில் அட்டன் பண்ணிட்டு இங்கே வந்தான். எனக்கு பணம் வந்தவொடனே நான் அவன்கிட்ட போய் கொடுத்தேன். அவன் இப்போ படத்தில் ஓமன் மகன்ல நான் நடித்த அதுலேருந்து கொடுத்தேன். ஏண்டா நீ நைனா சிலை திறக்க தானே சார் கேட்ட, அப்போ எனக்கு அவர் இல்லையா நைனாவா, என்னடா சொல்கிறேன்? இல்லைடா அப்படி இல்லை, அது நியாயமாக இருக்காதுன்னு சொல்லி வீட்டில் அம்மா ஃபீல் பண்ணுறான்.
அந்த பணத்தை வாங்கினான். இல்லைன்னா அவன் வாங்கியிருக்க விட மாட்டான். அதாவது விஜய்மாட்ட ஒரு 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 குருட்டு தைரியம் இருக்குது. அவர் நான் இல்லை அந்த படத்தில், மைசூர் ஷூட்டிங்க்கு போயிருக்காங்க. அப்போ இந்த கும்பாஸில் ஷூட்டிங் நடக்கும்போது ஏதோ தகராறு ஆயிடுச்சு. அது எப்பவுமே தமிழர்கள் தமிழ் படம் எடுக்க போனாலே அங்கே கர்நாடகாவில் எப்பவுமே தகராறு. அதை ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் அதே நடக்குது. தெரியுது அவங்கெல்லாம் வந்து இங்கே நல்லா தான் இருந்திருக்காங்க. கன்னடா ஆர்டிஸ்டே இங்கே வந்து நிறைய பேர் நல்லபடியாக இருந்தாங்க. ராஜ்குமார் சார் முதல்ல தமிழ் படத்தில் தான் நடித்தவர். அவர் வீடு வந்து இங்கே தானே, what is that area known Karnan sir வீடு எல்லாம் இருக்குது, ஆஃபீஸில் இருக்குது. அங்கே தான் அவருடைய வீடு, ராஜ்குமார் சார் வீடு. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய பையன், பெரிய பையன் சொல்லியிருக்காரு, அவர் தமிழ் நல்லா பேசுகிறாருன்னு சொன்னாங்க. அவர் இங்கே தான் பிறந்தவர், வளர்ந்தவர், படித்தவர் எல்லாமே. அதனால் they had very good connections. நான் ஒரே ஒரு தடவை தான் ராஜ்குமார் சார், ஒரு தடவை ரெண்டு தடவை தான். அதில் முக்கியமானது கிரிக்கெட் மேட்ச் நடத்தணும், அதுக்கு அவர் வந்திருந்தார். சரி, இது ஒரு வாய்ப்பாச்சு அவரை பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு, வணக்கம் சார், நான் எம்ஆர் சார் சார் அப்படியே வெரி குட் வெரி குட் வந்தார். இருந்தார், சந்தோஷமாக இருக்கும். அது எல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு ராஜ்குமார் சாரை பார்த்ததுக்கு. He behave very well. அது மாதிரி விஜய்மா வந்து எல்லாரோடையும் பேசுவான், பழகுவான், ரொம்ப க்ளோஸ். அவனுக்கு இருந்தது என்னென்னா, அவருடைய தாட்டெல்லாம் எடுத்துட்டு பேசுறதுன்னா தியாகு, நடிகர் தியாகம் இருக்கார்ல, அவர் தான் கொஞ்சம் ஒத்து போகிற. நான் எல்லாத்துக்கும் தலையாட்ட மாட்டேன், நானாகட்டும் வாகையார் ஆகட்டும் எல்லாரும் தலையாட்ட மாட்டோம். பட் இவர் கொஞ்சம் கூடவே இருப்பாப்புல. இந்த அன்னதானம்ன்ற முறைக்கு வந்தீங்கன்னா, இந்த இடம் ஹோட்டலில் தங்கின வரைக்கும் அன்னதானம் அவ்வளோ பெருசாக பண்ணல. அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி பக்கத்தில் அந்த ஒரு வீடு இருக்குது, வீடு மாதிரி இருக்கும், அதில் அவர் ஆஃபீஸ் ஆக்கிட்டார். அங்கேயே இருந்துட்டார். ஏன்னா வெளியூர்லேருந்து வந்தவர் தானே, அவருக்கு வேணுமே இடம். அங்கே பின்னாடி இருக்கிற இடத்துல மெஸ் மாதிரி ஆக்கிட்டார். வந்து அங்கே சாப்பிடாத துணை நடிகர்கள், துணை இயக்குநர்கள் இல்லைங்க, அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு போடுவார். அது ஒரு பெரிய புண்ணியம் பண்ணது. பட் எனக்கு என்ன கோபம் வந்துச்சுன்னா, இவ்வளோ பண்ண ஒரு தர்மம் பண்ண மனுஷன், அவருடைய அவர் உடல்நிலை சரியில்லை, எட்டு வருஷம் அவர் கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த எட்டு வருஷம் கழிச்சு அவர் இறந்தார். நான் வந்து கடவுள் கும்பிட்றதே அப்படி கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முந்தி வந்து நம்பிக்கையோட கும்பிடுவோம்ல, அது கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. இவ்வளோ பண்ணவரே அப்படி போகும்போது நமக்கெல்லாம் என்ன ஆகுறது? எனக்கு வயசு, நாங்கள் வயசு பேசுவோம், வயசு சொல்லும் போது சொல்கிறேன், ஒரு என்னடா வயசுன்னு கேட்பாப்புல. எனக்கு வயசு ஒரு அறுபதாவதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை எழு ஐம்பதாவதுன்னா ஐம்பது ஐம்பது ரூபா சொன்னா, அப்படியா என்னடா உனக்கே ஐம்பது தானா, எனக்கு வந்து முப்பத்தஞ்சு தான் ஆகுதுன்னு சொல்லுவோம். வயசே ஏற்ற மாட்டோம். அவன் அவன் ஆக்சுவல் வயசு கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா அவன் சுறுசுறுப்பு, அந்த எனர்ஜெட்டி எல்லாமே சரி. என்னடா எப்படி சொல்கிறான்னு, என்ன வயசு என்னன்னா, எனக்கு வருத்தம் என்னென்னா அவருடைய சாவில் தான் படித்து பார்க்கும்போது தெரிஞ்சது அவருக்கு வயசு எழுபத்தி ஒன்று. எனக்கு அவருக்கு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ரொம்ப ஒரு அவருக்கு இந்த கோர்வையாக பேசுறதுன்றது மேடையிலெல்லாம் அவருக்கு தெரியாது. பேசுவாப்புல, நல்லா பேசுவாப்புல, ஆனால் தைரியமாக பேசுவோம். தைரியத்துக்கு பஞ்சம் கிடையாது. அதே மாதிரி உதவி செய்யறதுக்கு பஞ்சம் கிடையாது. விஜயகாந்துக்கு உண்மையிலே அவர் நன்றி சொல்லணும்னா, நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தேன், அதுக்கப்புறம் அவரை பார்க்கல. நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் லாஸ்ட். எப்படின்னா டப்பிங் யூனியன் எலெக்ஷன் நடந்தது, நான் போய் நின்னேன். அப்போ இவர்கிட்ட போய் ஓட்டு கேட்டேன். நான் வரேன்டான்னு சொன்னார், எல்லாம் ஓகே ஆச்சு. பட் உடனே அவர் பக்கத்தில் இருக்க யாரையோ கேட்டார், யாரா இது வந்திருக்கு? radharavi. என்னடா இப்போ நல்லா பேசுகிறான், இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ திடீர்னு யாருன்னு கேட்குறேன் அப்படி. அப்போ நான் உடனே சொன்னேன், விஜயமா நீ வேணாம் விஜயமா வராத, ஓட்டு போட வராது, அதுக்கு தான் வந்தேன், சொல்லிட்டு போகிறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு மனசுக்குள்ள என்னென்னா, இவன் அங்கே வந்து ஏதாவது ஏதோ ஆயிடுச்சு அவனுக்குன்னா நம்ம பொய் ஆயிடுவோமேன்றது பயந்து சொன்னேன். என்ன பத்திரிகை பத்திரிகைலாம் போதும், பேட்டி கொடுத்தது கொண்டது அதெல்லாம் போதும். பட் விஜயமாவை பற்றி சொல்லணும்னு I take the credit of it. இந்த ரெண்டு பேரும் ரேஸ் போட்டு பார்க்கறதுக்காக சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் போவோம். கடவுள்கிட்ட போய் ஒருத்தன் வரம் கேட்டான், எல்லாரும் பார்க்குறவங்க பூராவே என்னை வந்து நல்லவன் சொல்லணும். அது மாதிரி ஏன்னா எனக்கே அந்த வரம் கிடைக்கல, நீ அந்த வரத்தை கேட்குறீங்கன்னு கேட்டான் கடவுள். அது மாதிரி கேட்டிருந்தால் கூட, கதை தமாஷுக்கு இருந்தால் கூட, எல்லாருக்கிட்டையும் நல்லவன் பேர் வாங்கின ஒரே ஆள் என்னதுக்கு தெரிஞ்சு vijayakanth. தமிழை தவிர வேற நீங்க அவர்கிட்ட, அவர் தெலுங்கர், ஆனா அவர்கிட்ட போய் நீங்க இங்கிலீஷ்ல பேசுறீங்கன்னா, ஏ என்ன இங்கிலீஷு, தமிழ் தெரியாதா? நான் அவரு வந்து இப்படி இறப்பாருன்னு எதிர்பார்க்கல, அதை நான் ஒத்துக்கிறேன். எனக்கு புரியலைங்க, அதாவது என்னடா நல்லவனாச்சு, இவ்வளோ தர்மம் பண்ணவனாச்சு, இனிமேல்லாம் விஜயகாந்த்லாம் கிடைக்க மாட்டார், கிடைக்க மாட்டார் தானே, அதுதானே உண்மை.